நிறைய டெக்ஸ்சர் டிசைன்ஸ் அண்டு டைல்ஸ் ஒர்க்கோட கிராண்டாக எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலோட ஒரு பகுதிக்கு டபுள் ஹைட் வால் கொடுத்து பிரம்மாண்டமாக ஹை சீலிங் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணி அட்ராக்டிவான ஃபால் சீலிங் ஒர்க்கோட பெரிய ஹேங்கிங் லைட்டும் மாட்டியிருக்காங்க. ஃபோயர் ஏரியாவில் பெரிய ஸ்டாண்ட் ஸ்டோனில் திருப்பதி வெங்கடாச்சலபதி சாமியை த்ரீ டி எஃபெக்ட்ஸோட அழகாக கார்விங் டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறது பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ளே அதிகப்படியான சூரிய ஒளி உள்ளே வர்றதுக்காக சீலிங்கில் ஜாலி ஒர்க்கோட அழகான ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம்ஸை கனெக்ட் பண்ணுற விதமாக ஃப்ரண்ட்டில் காமனாக பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. Simpolo brand floor tiles, Jaquar brand sanitary items, Finolex wire, Legrand switches, Century brand plywood இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸை மட்டும் யூஸ் பண்ணி வீட்டை நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. அருணாச்சலா பில்டர்ஸ் வந்து கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் ஐடி பார்க்கு பக்கத்தில் கிளைண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, ரூம்ஸ் எல்லாம் என்னென்ன சைஸில் கட்டியிருக்காங்க, இன்டீரியர்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வீட்டை பற்றி ஏ டு ஜெட் ஃபுல் டீட்டெயில்ஸை வீடுக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது வெஸ்ட் ஃபேஸிங் சைட். வீட்டோட மெயின் டோரை நார்த் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா நாலு சென்ட், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து முப்பத்தஞ்சு அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து மூவாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ground floor, first floor, second ஃப்ளோர்னு கட்டியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீளமாக பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. அது போக மேலே செகண்ட் ஃப்ளோர்லேயும் பால்கனி கொடுத்துருக்காங்க. நிறைய texture designs, tiles design, C N C cut design, grill ஒர்க்கெல்லாம் பண்ணி எலிவேஷனை நல்லா பெருசாக கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் துரு பிடிக்காதபடி stainless steel gate with C N C cut designs and wood design H P L சீட்ஸோட பெரிய மெட்டல் கேட் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கார் பார்க்கிங் சைஸ் பதினஞ்சுக்கு இருபத்தி நாலு. வெஸ்ட் சைடில் பெரிய செட்பேக் ஏரியா விட்டு அங்கே செடிகள் வைக்கிறதுக்காக பிளான்டர் பாக்ஸஸ் கட்டியிருக்காங்க. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸும் வச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் அடுத்து கிரானைட் ஃபினிஷில் சிட் அவுட் ஏரியா. மெயின் டோருக்கு ஆப்போசிட்டில் வாலில் பார்த்தீங்கன்னா ஜாலி ஒர்க்கோட சூப்பராக கவர் பண்ணியிருக்காங்க. சிட் அவுட்டோட சைஸ் ஏழுக்கு ஆறரை. வீட்டோட மெயின் டோரை நல்லா ஹெவியான தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஃபோயர் சைஸ் ஏழுக்கு ஆறேகால். வீட்டுக்கு வர்றவங்க என்ட்ரன்ஸ்லேயே இம்ப்ரெஸ் ஆகிற விதமாக ஆப்போசிட் வாலுக்கு பூரா உட்ல பேனலிங் ஒர்க் செஞ்சு அங்கே பெரிய ஸ்டாண்ட் ஸ்டோனில் திருப்பதி வெங்கடாச்சலபதி சாமியை த்ரீ டி எஃபெக்ட்ஸில் அழகாக உட் கார்விங் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
ஃபோயர் அடுத்து பதினேழுக்கு பதினாறு அடி சைஸில் பெரிய லிவிங் ஹால். இதில் ஹைலைட் என்னென்னா லிவிங் ஹாலோட ஒரு பகுதிக்கு டபுள் ஹைட் வால் கொடுத்து பிரம்மாண்டமாக ஹை சீலிங் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணியிருக்காங்க. நார்த் சைடில் பதினாறு அடி வாலை பூரா கவர் பண்ணுற மாதிரி பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சு அதில் ஸ்டோரேஜ்க்காக கீழே பேஸ் கேபினெட்ஸும் டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக சைடில் ஷோகேஸ் ஃபெசிலிட்டிஸும் பேக்ரவுண்டில் நேச்சுரல் ஸ்டோனில் கிளாடிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு பார்த்தீங்கன்னா gypsum board with wood design W P C பேனல்ஸில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு சென்டரில் ஒரு பெரிய ஹேங்கிங் லைட் மாட்டியிருக்காங்க. ஜன்னல்களை பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ நெட்டோட யூபிவிசியில் செஞ்சு அதில் சேஃப்டி கிரில் அண்டு கிளாஸ் மாட்டியிருக்காங்க. அது போக அடிஷ்னலாக நாலு பக்கமும் உட்டன் பேனலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. தரைக்கு பார்த்தீங்கன்னா சிம்போலோ பிராண்டில் அஞ்சே காலுக்கு ரெண்டு அடி சைஸில் மேட் ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. இது பூஜா ரூம். நல்ல ஹெவியான பிளைவுட்டில் டபுள் டோர் டைப்பில் சிஎன்சிகே டிசைன்ஸ் வித் பெல்ஸோட நல்லா கிராண்டாக டோர் செஞ்சுருக்காங்க. பூஜா ரூம் சைஸ் ஆறுக்கு அஞ்சரை. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணி அங்கே சாமி ஃபோட்டோஸ் அந்த பூஜா திங்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு பெரிய டிஸ்பிளே யூனிட் வித் கிரனைட் டாப்போட பேஸ் கேபினெட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் பத்துக்கு இருபத்தி ரெண்டே கால். கிச்சனில் கிரனைட் ஃபினிஷில் எல் ஷேப்டு டேபிள் டாப் அமைச்சு அங்கே டபுள் பவுல் டைப்பில் பெரிய சிங்க் மாட்டியிருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து அதுக்கான பைப் கனெக்ஷனை உள்ள இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப் மேலே பேக் ஸ்பிளாஸுக்கு பூரா அழகாக மொரக்கோன் டிசைன் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. மேலே எலக்ட்ரிக் சிம்னி அண்டு ஓவர் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே யூ ஷேப்டு லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூரா அதுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே ப்ரொஃபைல் ஹேண்டில்ஸோட ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. நார்த் சைட்லையும் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் மேலே ஓவர் கேபினெட்ஸ், கீழே பேஸ் கேபினெட்ஸ், சைடில் டால் கேபினெட்ஸ்னு நிறைய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க.
இன்டீரியர்ஸ்க்காக இவங்க ஃபுல்லாக செஞ்சுரி பிளான் ஃப்ளைவுடையே யூஸ் பண்ணியிருக்காங்க. மைக்காசிட் லேமினேஷனை பார்த்தீங்கன்னா ஒன் எம்எம் திக்னஸ் லேமினேட்ஸையே யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஷ்வாஷர் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் டேபிள் டாப் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இது back side exit, wooden door மாட்டியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். படிக்கட்டு கீழே granite top hand wash basin with base கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே இருக்கிற ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகாதபடி அங்கே கபோர்டு ஒர்க் செஞ்சு அதில் யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து பேசேஜ் வழியாக சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்டர் ஆகிறோம். சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. சீலிங்க்கு gypsum board with wood design W P C பேனல்ஸில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும், கீழே சென்டரில் உடன் காட் போடுற இடத்துல பேக் சைடில் ஹெட் போர்ட் டிசைன்ஸும், ஸ்டோரேஜுக்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே உடன் வார்ட்ரோப்ஸும் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் ஆறரைக்கு ஆறு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. கிளாசெட்டுக்கு கன்சீல்டு டைப்பில் ஃப்ளஷ் டேங்க் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேனோட வென்டிலேட்டர் கொடுத்து அதுக்கு நாலு பக்கமும் கிரானைட்டில் பேனலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. பெட்ரூமில் இந்த கார்னரில் பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த பேசேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சைஸ் ஆறுக்கு நாலு. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில எஸ்எஸ்ல ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே லாஞ்ச். சீலிங்க்கு ப்ரொஃபைலைட்ஸோட அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க.
லாஞ்சிலிருந்து பேசேஜ் வழியாக சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராறோம். சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. ஃபால் சீலிங் ஒர்க், உட்டன் காட் போடுற இடத்துல head board design, loft cupboard, wardrobe, dressing டேபிள்னு எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் பத்துக்கு ஆறரை. பாத்ரூம் பெருசாக இருக்கிறதுனால சென்ட்ரலாக சின்னதாக பார்ட்டிஷன் வால் அமைச்சு பாத்ரூமை ட்ரை ஏரியா, வெட் ஏரியான்னு ரெண்டாக செப்பரேட் பண்ணியிருக்காங்க. வெட் ஏரியாவில் ஜாகுவார் பிராண்டில் பெரிய சவர் பேனல் ஃபிட் பண்ணியிருக்காங்க. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஜாகுவார் பிராண்ட்லேயே மாட்டியிருக்காங்க. அடுத்து பெட்ரூம்ல இருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராறோம். கிளாஸ் அண்ட் யூபிவிசியில் பெரிய ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்து லெக்ரன் பிராண்ட் சுவிச்சஸும் ஃபினலாக்ஸ் பிராண்ட் ஒயர்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வெஸ்ட் சைடில் ரெண்டு பெட்ரூம்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு பெட்ரூம்ஸை கனெக்ட் பண்ணுற விதமாக ஃப்ரண்ட்டில் நல்லா நீளமாக காமனாக பெரிய பால்கனி கொடுத்துருக்காங்க. அடுத்து பேசேஜில் இருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராறோம். சைஸ் பதினொன்றுக்கு பதினாலே முக்கால். இந்த பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங் ஒர்க், குஷன்ஸோட head board design, wardrobe, dressing டேபிள்னு எல்லா ஃபர்னிஷிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது attached bathroom, western toilet type, wash basin, shower, manual diverter, health faucet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஜாகுவார் பிராண்ட்லேயே மாட்டியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் மாதிரி இந்த பெட்ரூம்லேயும் யூபிவிசி அண்ட் கிளாஸில் பெரிய ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணால் ஃப்ரண்ட் பால்கனி.
இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இல்லை. அருணாச்சலா பில்டர்ஸ் வந்து கிளைண்ட்டுக்கு கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா அருணாச்சலா பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வீடியோலே கொடுத்துருக்கேன். அடுத்து லாஞ்சில் இருந்து ஃபோர்த் பெட்ரூம் என்ட்ராகிறோம். சைஸ் பதினாறுக்கு பத்து. இதை பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஹோம் தேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ரீசன் வந்து சீலிங்கில் பெரிய ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. சேஃப்டிக்காக ஜாலி ஒர்க்கோட மெட்டல் சேஃப்டி கிரில், அதுக்கு மேலே கிளாஸ் போட்டு சூப்பராக கவர் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் இங்கே ஒரு காமன் பால்கனி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்து மேலே செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். அதுக்காக ஹெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஸ்டேர் கேஸை இன்னரில் பில்ட் பண்ணியிருக்காங்க. டெரஸ் ஃப்ளோருக்கு பூரா ஒயிட் கூலிங் டைல்ஸ் வச்சுருக்காங்க. பிராண்டட் மெட்டீரியல்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி வீட்டை நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோரில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் ரூம் பில்ட் பண்ணியிருக்காங்க. இதிலே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து இதை யூட்டிலிட்டி ரூமாகவும் யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு சேல்ஸுக்கு இல்லை. அருணாச்சலா பில்டர்ஸ் வந்து கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில் ஐடி பார்க்குக்கு ஆப்போசிட்டில் கிளைண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்ஸை சேர்த்தாம Construction cost வந்து two thousand two hundred rupees per square feet. நீங்களும் இந்த மாதிரி மாடர்னாக குவாலிட்டியாக ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா அருணாச்சலா பில்டர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வீடியோலே கொடுத்துருக்கேன்.
இவங்க கோயம்புத்தூர், ஊட்டி அண்டு சரௌண்டிங் டிஸ்ட்ரிக்டில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க.
மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.